ா லா லலா லலாலா லா லா லாலா லல லா லலா லலாலா நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும் வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும் நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும் வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும் அன்பு வேண்டும் அறிவு வேண்டும் பண்பு வேண்டும் பணிவு வேண்டும் அன்பு வேண்டும் அறிவு வேண்டும் பண்பு வேண்டும் பணிவு வேண்டும் எட்டு திக்கும் புகழ வேண்டும் எடுத்துக்காட்டு ஆக வேண்டும் எட்டு திக்கும் புகழ வேண்டும் எடுத்துக்காட்டு ஆக வேண்டும் உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும் உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும் சர்க்கரை தமிழள்ளி தாளாட்டு நான் சொல்லி வாழ்த்துகிறோம் பிறந்த நாள் வாழ்த்துகள் பிறந்த நாள் வாழ்த்துகள் இனிய லால லா லாலா நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும் வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும் நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும் வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும் அன்பு வேண்டும் அறிவு வேண்டும் பண்பு வேண்டும் பணிவு வேண்டும் அன்பு வேண்டும் அறிவு வேண்டும் பண்பு வேண்டும் பணிவு வேண்டும் எட்டதிக்கும் புகழ வேண்டும் எடுத்து காட்டு ஆக வேண்டும் எட்டதிக்கும் புகழ வேண்டும் எடுத்து காட்டு ஆக வேண்டும் உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும் உலகம் பார்க்க உனது பெயரை நிலவுத்தாளில் எழுத வேண்டும் சர்க்கரை தமிழல்லி தாலாட்டு நான் சொல்லி வாழ்த்துகிறோம் பிறந்த நாள் வாழ்த்துகள் பிறந்த நாள் வாழ்த்துகள் இனிய பிறந்த நாள் வாழ்த்துகள்